வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் சமையல் டிப்ஸ். சமையல் டிப்ஸ்க்கு சாம்பார் வைக்கணுன்னா சாம்பார் வெங்காயம் போட்டு வச்சு பாருங்கள், சாம்பார் மணக்கும். அதில் போடக்கூடிய காய்கறியை கொஞ்சம் லேசாக வதக்கிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா மணமாக இருக்கும். நம்ம வைக்கிற துவரம்பருப்பு பாசிப்பருப்பையும் வறுத்து சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். கொஞ்சமாக இறக்கும்போது ஒரு சுண்டக்காய் அளவு வெல்லம் போடலாம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஒரு 1/4 ஸ்பூன் போடலாம். சுவை அதிகரித்து காட்டும். அடுத்து வாழைக்காய், இந்த மாதிரி வாழைக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வறுவல் செய்கிறதுல நீங்கள் கடைசியாக இறக்கும்போது பூண்டு சோம்பு சேர்த்து நல்லா இடிச்சிட்டு இறக்குற தருவாயில் நல்லா அதில் தூவி விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா கொஞ்சம் ஒரு 5 நிமிடம் வறுத்து எடுத்தீங்கன்னா மணமாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். பச்சை சுண்டைக்காய், பாகற்காய் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அது உடம்புக்கு ஆரோக்கியம் தரும். அதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. ஒன்று ரெண்டாக அரைக்கும்போது அது இந்த மாதிரி தொக்கு வைக்கும்பொழுது உங்களுக்கு அதை அரைச்சதே தெரியாது. அந்த கசப்புத்தன்மை வந்து போகணுன்னா நீங்கள் கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றி நாட்டு சர்க்கரை சேருங்க. ரொம்பவே அந்த கசப்புத்தன்மை இருக்காது. ஆனால் ஆரோக்கியத்திற்கு கொஞ்சம் கசப்பு, இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது ருசி அதிகமாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தொக்கு நீங்கள் செய்யணும், கிரேவி மாதிரி வைக்கணுன்னா நிறைய வீடியோவில் நான் பதிவிட்டிருக்கேன். தனியா, வெந்தயம், மிளகு, சீரகம் எல்லாத்தையும் சம விகிதம் எடுத்து வறுத்துட்டு மிக்சி ஜாரெலாம் அரைச்சி பொடி செய்து வச்சுக்கோங்க. அந்த பொடியை தூவி விட்டிங்கன்னா நல்ல ஒரு மணம் தரும். தேங்காய் சேர்க்காம கிரேவி பதம் வேணும்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு இதை அரைச்சி விட்டிங்கன்னா கிரேவி பதம் நமக்கு கிடைக்கும். இது வந்து சென்னா குழம்பு. சென்னா குழம்புக்கு கூட நம்ம தேங்காய் சேர்க்க வேண்டியதில்லை. சென்னாவை கொஞ்சமாக எடுத்து அதில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி சேர்த்து சோம்பு கொஞ்சம் சேர்த்து மிக்சிலெல்லாம் அரைச்சிட்டிங்கன்னா கிரேவி பதம் நமக்கு கிடைச்சிடும். மாங்காய் தொக்குக்கு மாங்காவை பெரிய துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு 1/2 கப்பு நாட்டு சர்க்கரை, 1/2 ஸ்பூன் காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள்.
இப்போ நீங்கள் பார்க்குறது மாங்காய் தொக்குங்க.
வடைச்சட்டியில் நல்லா 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு இந்த தொக்கு நாட்டு சர்க்கரை, தனி மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
மாங்காய் தொக்கு வந்து ரொம்ப சுவை அருமையாக இருக்கும்.
தண்ணியே இருக்கக்கூடாது. வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு மேலே மிதக்கணும். இதுக்கு வந்து நிறைய எண்ணெய் தேவைப்படும். ஆனால் நான் வந்து 2 குழி கரண்டி 100 கிராம் எண்ணெய் தான் நான் இதுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஒன்றுன்னா நீங்கள் கம்மியாக எண்ணெய் விட்டு நீங்கள் இந்த மாதிரி ஊறுகாய் செய்யும் பொழுது தினைக்கும் மறக்காமல் அடியிலேருந்து மேலே ஒட்டி மரக்கரண்டியால் ஊறுகாவை கலந்து கொடுத்து வந்தீங்கன்னா ஊறுகாய் கெட்டே போகாது. எத்தனை மாதங்கள் ஆனாலும் ஊறுகாய் அப்படியே இருக்கும். நம்ம வந்து கலந்து கொடுக்காம எண்ணெய் கம்மியாக விட்டு கலந்து கொடுக்காம இருந்தால் ஊறுகாய் வந்து கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து எண்ணெய் கம்மியாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் கலந்து கொடுத்து எல்லா இடத்துலும் அந்த எண்ணெய் வந்து பரவலாக இருக்கிற மாதிரி நீங்கள் தினைக்கும் பண்ணிங்கன்னா குறைந்த எண்ணெயில் ஊறுகாய் நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம். இந்த ஊறுகாய் தொக்கோட நீங்கள் 1/4 கப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து அதையும் கலந்து கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லா சுவையும் அதில் இருக்கும். அது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்துக்குமே இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். அனைத்திற்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட வித்தியாசமான இனிப்பு சுவையோட கார சுவையோட அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.